நீங்கள் லாஸ்ட் டைமாக உங்களுடைய மிரரில் உங்கள் முகத்தை எப்போ நிம்மதியாக நின்று பார்த்தீங்க? ஒரு சிலர் மைண்டில் சொல்லுவாங்க, நாங்கள் தினமும் தானே பார்க்குறோம் அப்படின்னு. ஆனால் நான் சொன்னதை நோட் பண்ணுங்கள், நிம்மதியாக யார் நின்று பார்த்தீங்க அப்படின்னு தான் கேட்குறேன். ஃபேஸ் முழுக்க டல்லாக, ஹேர் ஃபால் அதிகமாக, எப்போதுமே ஒரு கொண்டையோட ஸ்கின் கேர், ஹேர் கேர் இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாமே நமக்கு சொந்தமானது இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாம் நம்மளையே இக்னோர் பண்ண ஆரம்பிச்சிட்டோமா? இந்த வீடியோவில் நான் beauty products வாங்குங்க அப்படின்னு சொல்ல வரல, parlour உம் போங்க அப்படின்னும் சொல்ல வரல. நம்ம அன்றாடம் தினசரி செய்கிற வேலைகளுக்கிடையே நம்ம ஸ்கின்னையும் ஹேரையும் எப்படி நம்ம கேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். என் அன்பு சகோதரிகளுக்கு வணக்கம். நான் பிரியா. இதுதான் மனிதியின் குரல். நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகக்கூடிய ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, மாமியார், அம்மா, ஒய்ஃபு, மருமகள், இப்படி நீங்கள் யாராக இருந்தாலும் கூட நமக்கான செல்ஃப் கேர் அப்படிங்கிறது எப்போதுமே லக்ஸரியானது கிடையாது, அது நமக்கு நெசசிட்டி. இப்போ நம்ம skin care and hair care இது ரெண்டுத்தையும் ரியலிஸ்டிக்காக சிம்பிளாக பார்க்கலாம். காலையில் எழுந்த உடனே அறக்க பறக்க கடகடன்னு கிச்சனுக்குள்ளே போயிட்டு வேலைகளை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காலையில் எழுந்த உடனே சிம்பிளாக பாத்ரூம் உள்ளே போயிட்டு சின்னதாக ஒரு ஃபேஸ் வாஷ் கொடுங்க. சோப்பு போட்டு தான் டீப்பாக வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு பிளெயின் வாட்டரில் நார்மலாக ஒரு ஃபேஸ் வாஷ் கொடுங்க. நைட்டு முழுக்க நம்ம தூங்கும்பொழுது நம்மளுடைய தலையணையில் இருக்கக்கூடிய டர்ட்டினஸ்ஸு, அப்புறம் நம்மளுக்கு ஸ்கின்ல ஏற்படக்கூடிய ஸ்வெட்டிங்கு, ஃபேஸோடைய ஸ்கின்ல ரிலீஸ் ஆகக்கூடிய ஆயிலினஸ், இது எல்லாத்தையும் மார்னிங் நீங்கள் பிளெயின் வாட்டரில் லைட்டாக வாஷ் பண்ணீங்க அப்படின்னாவே ஃபிஃப்டி பர்சன்ட் டல்னஸ் வந்து ரிமூவ் ஆகிரும். நம்ம சமைச்சிக்கிட்டு இருக்கும்பொழுதே நம்மளுடைய ஸ்கின்னை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணலாம்? நம்ம சமைச்சிக்கிட்டு இருக்கும்பொழுது தாளிக்கிறப்போ தெறிக்கக்கூடிய எண்ணெய், சமைக்கிறப்போ வரக்கூடிய புகை, அனல், இது எல்லாமே டைரெக்டாக நம்ம ஃபேஸில் படிய ஆரம்பிக்கும். அதுக்கு சிம்பிளான சொல்யூஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் ஏதாவது மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய மாய்ஸ்சரைசரை நீங்கள் சிம்பிளான ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறமா வைப் பண்ணிவிட்டு அந்த மாய்ஸ்சரைசரை அப்ளை பண்ணிடுங்க. அப்படி எந்த க்ரீமும் நாங்கள் யூஸ் பண்ணல அப்படின்னா ஜஸ்ட்டு ஆலோவேரா ஜெல் கூட அப்ளை பண்ணலாம். இது எதுவுமே இல்லை அப்படின்னா கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்பொழுது நம்மளுடைய ஃபேஸ் ஸ்கின் வந்து ஒரு தின் லேயரால் கவர் ஆகும். இதனால் ஸ்கின்ல ஏற்படக்கூடிய டல்னஸ் வந்து நல்லாவே ப்ரொடெக்ட் ஆகும். ஸ்கின்ல ஏற்படக்கூடிய டல்னஸ், டார்க்னிங் இது எல்லாமே அவாய்ட் ஆகும். நம்மளுடைய பிஸியான ஸ்கெடியூலில் நம்ம சமைக்கும்பொழுது எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்பையும் பார்த்துக்கணும். நம்ம சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் வாட்டர் குடிக்கணும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சமைச்சிக்கிட்டே இருக்கும்பொழுது மல்டி டாஸ்காக எல்லாருக்கும் என்னென்ன வேணும், உனக்கு என்ன வேணும், அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்து பார்த்து செய்கிற நம்ம நமக்கு என்ன செஞ்சால் நம்ம ஹெல்த்தை நம்ம கரெக்டாக பார்த்துக்க முடியும், நம்மளுடைய ஸ்கின் ரொட்டீனை எப்படி கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம யோசிக்கவே மாட்டோம். காலையில் சமைக்கிறதுக்கு கிச்சனுக்குள்ளே வரோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம், ஒரு சிலருக்கு ரெண்டு மணி நேரம் கூட கிச்சனில் வேலை வேலை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன் கிளாஸ் ஆஃப் வாட்டர் குடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணிவிட்டு கிச்சன்லேருந்து வெளியே வரீங்க அப்படின்னும் பொழுது இன்னொரு டம்ளர் தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் கரெக்டாக கரெக்டாக வச்சுக்கோங்க. நம்மளுடைய ஸ்கின்ல டல்னஸ்லாம் ரிமூவ் ஆகி க்ளோயிங்காக இருக்கணும் அப்படின்னா ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ்லலாம் எதுவுமே கிடையாது, நம்ம குடிக்கக்கூடிய வாட்டரில் இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு தண்ணி இன்டேக் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தியாக க்ளோயிங்காக இருக்கும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சமைச்சிக்கிட்டு இருக்கும்பொழுது முகத்தை டச் பண்ணுற பழக்கம் நிறைய பேர், அதாவது நூற்றில் தொண்ணூத்தைந்து சதவீத பெண்களுக்கு இருக்கும். நம்ம சமைக்கும்பொழுது ஆப்வியஸாக நம்மளுடைய கையில் எண்ணெய், மசாலா பொருள், வெங்காயம், தக்காளியினுடைய சாறு இது எல்லாமே கையில் கலந்து தான் இருக்கும். ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம ஃபேஸை அப்பப்போ டச் பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது நம்ம ஃபேஸில் டைரெக்டாக படும்பொழுது பிம்பிள்ஸு, பிக்மெண்டேஷன் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே ஏற்படும். ஸோ பெரும்பாலும் சமைக்கும்பொழுது நம்ம கொஞ்சம் கான்ஷியஸாக இருந்துக்கணும். ஃபேஸில் டச் ஆக டச் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இதை ஸ்டார்டிங்கில் வந்து ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியலாம். நீங்கள் ஒன்ஸ் ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஈஸியாயிரும், பழகிரும். நம்மளுடைய ஸ்கின்னை இந்த மாதிரி வேலைகளுக்கு இடையிலேயே நம்ம வந்து கேர் பண்ணிக்க முடியும். சிம்பிளாக சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறமா ஹேர் பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய அம்மா பாட்டி எல்லாரும் சொல்ல கேட்டிருப்போம், முடியல எண்ணெய் வைக்கலை அப்படின்னா முடியெல்லாம் உடஞ்சி கொட்ட ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முடி கொட்டுறதுங்கிறது எண்ணெய் வைக்காததுனாலையோ நம்ம கேர் பண்ணாததுனாலையோ கிடையாது, நம்ம எடுக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்னால தான் நம்மளுடைய ஹேர் ஃபாலுங்கிறது அதிகரிக்கிறது. பொதுவாகவே கேர்ள்ஸ்க்கு வந்து டெலிவரிக்கு அப்புறமா ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஹார்மோனல் சேஞ்சு அதுவும் ஒரு காரணம் தான். ஆனால் நம்ம டெலிவரிக்கு அப்புறமா தூக்கமின்மை அப்படிங்கிறது அதிகமாக ஆயிரும். நம்ம வந்து சரியான அளவில் தூங்க முடியாது. ஸோ ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து அதிகமாக இருக்கும். குழந்தை வந்து எதுக்கு அழுகுது அப்படின்லாம் தெரியாமல் நம்ம வந்து அதிர்ச்சியாகி நமக்கு ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்ம வந்து டெலிவரி ஆனதுக்கு அப்புறமா ஹேர் ஃபாலுக்கு ஆளாகப்படுறோம். ஸோ மெயினாக லேடிஸ்க்கு ஹேர் ஃபால் ப்ராப்ளம் வர்றதுங்கிறது ஒன்ஸ் வந்து ஸ்ட்ரெஸ்னால் வரும், இல்லைனா sleeping deficiency and nutrition deficiency இது மூலியமாக தான் நமக்கு ஹேர் ஃபாலுங்கிறது ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஹேர் ஃபாலுக்கு மெயின் ரீசன் எண்ணெய் வைக்காததுனால கிடையாது, நம்மளுடைய ரொட்டீனை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணாததுனால.
ஆயில் வந்து ஹேருக்கு எந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய ஹேரில் எப்போவுமே ஆயில் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நம்ம வந்து நைட் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா மார்னிங் ஹேர் வாஷ் பண்ணிடுறது ரொம்பவுமே பெஸ்ட் ஆப்ஷன் தான். வாரத்துக்கு ரெண்டு தடவை ஆயில் அப்ளை பண்ணுறதுங்கிறது பெஸ்ட்டான விஷயமா இருக்கும். ஆயில் அப்ளை பண்ணும்போது ரொம்ப லைட்டான மசாஜ் மட்டும் கொடுத்தா போதும். ரொம்ப ஹெவியான மசாஜ் கொடுக்கும்பொழுது ஹேர் வந்து சிக்கு விழுக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஆகக்கூடிய சிக்கு நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்குள்ள இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் முடியுமே கழண்டுட்டு வந்துடும். இன்னும் சில பேர் ஹேர் வாஷ் பண்ணினதுக்கு அப்புறமா ஹேரை வந்து சிக்கு உடச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஈரத்துலேயே உடச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும்னு நினைப்பாங்க. பட் அது த செய்யவே கூடாது, ரொம்ப பெரிய தவறு. அதே மாதிரி முடியை முன்னாடி பக்கமாக கவிழ்த்து போட்டுட்டு நல்லா துண்டு வச்சு ஒதுருவாங்க. அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஹேர் வந்து ஸ்கால்ப்லேருந்து டேமேஜ் ஆகும். ஆயில் அப்ளை பண்ணுறப்போ அஞ்சு நிமிஷம் நம்மளுடைய ஃபிங்கரால் நம்ம ஸ்கால்பில் நல்லா ஸ்லைட்டான மசாஜ் கொடுத்தாவே போதுமானது. பிளட் சர்க்குலேஷன் நல்லாவே இருக்கும். நம்ம டெய்லி சமைக்கும்பொழுது நம்ம ஃபேஸில் எப்படி ஹீட்டு, புகை இது எல்லாமே படியுதோ அதே மாதிரி நம்மளுடைய ஹேர்லேயுமே படியும். அதே மாதிரி உங்களுக்கு லாங் ஹேராக இருக்குது அப்படின்னும் போது ரொம்ப டைட்டாக பின்னல் போடாமல் லூஸான அளவில் பின்னல் போடுங்க. அதில் போடக்கூடிய ரப்பர் பேண்டுமே கொஞ்சம் லூஸாக போட்டுக்கிறது நல்லது. இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் நல்ல நியூட்ரிஷன்ஸ், ப்ரோட்டீன் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய ஸ்கின்னும் ஹேரும் நல்லாவே காப்பாற்றப்படும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க ஹேபிட்ஸில் ஒரு ஹேபிட்டாவது நாளையிலிருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. நான் சொன்னதில் ஏதாவது நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கா இல்லைனா ஹேர் ஃபால் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கா அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு மனிதியின் குரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போட்டிருக்கக்கூடிய மற்ற வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். போன வீடியோவில் ஹெல்த் கேரை பற்றி சொல்லியிருந்தேன், பார்க்காதவங்க எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோலையும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்லியிருக்கேன். Thank you.